Hello friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வீடியோ தாங்க. என்ன பூசணிக்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கெல்லாம் யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பச்சை பூசணிக்காய், வெண் பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி பச்சை பூசணிக்காய் தான் சொல்லுவாங்க. ஆல்ரெடி வந்து உடச்சி நல்லா நிறைய வியாபாரம் பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே கொஞ்சமாக இருக்குது. நம்ம அக்கா வீட்டார் தான் காமிக்கலாம் அப்படின்றதுக்காக காமிக்கிறேன். பாருங்க, பொங்கல் சீசனில் கிட்டத்தட்ட எங்கேயுமே ஓடலை. ஃபுல்லாக அங்கங்கவே சேல்ஸ் ஆகவே இல்லை. ஏதோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் விற்கிறாங்க. விவசாயிகளுக்கு மனவேதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா வியாபாரம் தாங்க ஆகிறதே இல்லை. அதனால தான் கொஞ்சம் யோசிக்கிறாங்க வியாபாரம் போடுறதுக்கு. ஃபுல்லாக தோட்டமாக போட்டிருக்காங்க. தோட்டம் ஃபுல்லாகவே ஓரளவுக்கு சேல்ஸ் பண்ணியாச்சு. ஒன்று ஒன்றா அந்த மாதிரி ரோடு மேலெலாம் வச்சு சேல்ஸ் பண்ணி பண்ணியாச்சுங்க. இப்போ ஒன்று ரெண்டு தான் இருக்குது. சரி, இதையே காமிச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ. இது வந்து பொங்கல் டைம் தாங்க யூஸ் ஆகும். பொங்கல் கழிஞ்சி தை மாதத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருமே வாங்க மாட்டாங்க இந்த காயை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதிகமாக விரும்புறது வந்து இந்த பொங்கலுக்கு தான். இந்த பானையெல்லாம் வைக்குவாங்க இல்லைங்களா நம்ம மாட்டு பொங்கல் அன்னைக்கு அன்னைக்கு வந்து பானையில் வந்து மொச்சை அவரைக்காயும் கொட்டையையும் இதையும் சேர்த்து செய்வாங்க நம்ம கிராமத்தில். அதிகமாக இந்த காய் போட்டு கட் பண்ணி போட்டு பொரியல் மாதிரி மொச்சை அவரையெல்லாம் கொஞ்சம் சேர்த்து போட்டு செஞ்சு பொங்கல் செய்வாங்க. செஞ்சுட்டு சாமிக்கெல்லாம் படைப்பாங்க. அதுதான் நம்ம கிராமத்துடைய வழக்கம். அதனால தான் நம்ம வந்து இது பொங்கலுக்கு முன்னாடி சேல்ஸ் ஆகக்கூடிய காயின்னு சொல்லலாம். இங்கே ஒன்று இருக்குது. எங்கெங்கே இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். ஒரு காய் இங்கே பாருங்கள். விவசாயிகள்லாம் எவ்வளோ செலவு பண்ணி நட்டு கிட்டத்தட்ட இது ஆறு மாத உழைப்புங்க பூரா. இங்கே பாருங்கள், புழுகு வைக்கிது. ஒரு ஒரு பண்ணையம் பண்ணாவே இப்படி தாங்க அழுகுது, இல்லை சேல்ஸ் ஆகாமல் போகுது, இல்லைன்னா ரேட்டு வராமல் போகுது. இந்த மாதிரி தான் இருக்குது இருக்குது. பட்டு வருது அப்படின்னு சொல்கிறத விட வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. தெரியுதுங்களா? இது கலரே பச்சையாக இருக்குது. சில காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழுப்பாக இருக்கும். பழுப்பு காயெல்லாம் டேஸ்ட் வராதுங்க, பச்சை காய் தான் டேஸ்ட் வரும். கிட்டத்தட்ட பொங்கலுக்கு இன்னும் த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் இருக்குது. அதுக்குள்ளே அவங்க சேல்ஸ் பண்ணால் தான் உண்டு. போகி நாள் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வியாபாரம் முடிஞ்சிருங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அறுத்து அறுத்து சேல்ஸ் பண்ணுறாங்க.
இங்கேயும் கொஞ்சம் இருக்குது, பெரிய பெருசாக இருக்குது. இல்லை, ஒரு கிலோவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ அஞ்சு கிலோவுக்கு மேலே வரும். பட் காசு போனால் லாபம். காசு கொஞ்சம் ரேட் கம்மியாக வந்துச்சுன்னா கம்மி தான். ரேட்டு எவ்வளோண்ணா விற்கிது? கிலோவா? பத்து ரூபா தாங்க போதாம் பாருங்கள் ஒரு கிலோவே. சொல்லிக்கிற அளவுக்கெல்லாம் நஷ்டம்தாங்க, லாபமெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ப இங்கே ஒரு காய் பழுத்துட்டு இருக்குது, அது அழுகிட்டு மாட்டேங்குது. இங்கே பாருங்க, காமிக்கிறேன், அழுகி போச்சு. இந்த காய் வேஸ்ட்டு தான். இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட மூணு நாலு கிலோ வேஸ்ட்டு தான். மருந்து செலவு, கூலி, ஆள் வச்சு செய்கிறது எல்லாமே இப்போ வேஸ்ட் ஆகி போச்சுங்க. அப்பப்போ அழுகாதுக்கு முன்னே பார்த்து பார்த்து நம்ம விற்றா தான் நமக்கு காசுங்க விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். இல்லைன்னா ஒன்றுமே வராது. இந்த மாதிரி ஒரு ஒரு கையாக அறுத்து அறுத்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இது கொஞ்ச நாள் இருக்குது, மீதி எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஃபோர் டேஸ், இன்னும் பொங்கலுக்கு வந்து டூ டேஸ் இருக்குது. டூ டேஸ்க்குள்ளே எல்லாமே காலி பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கிராமத்தில் காய் அதிகமாக இருக்கும்போதெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க. காய் ஒன்று ரெண்டு இருக்கும்போது உங்ககிட்ட பூசணிக்காய் இருக்கா, பூசணிக்காய் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. பட் வந்து யாரும் இருக்கும்போது வாங்க மாட்டாங்க. காலி ஆகிட்டு பின்னாடி கரெக்டாக வந்து கொல்லையிலலாம் தேடுவாங்க, அங்கங்கே கீதா அப்படின்ட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி நிறைய டைம் நடந்திருக்கு. இருக்கும்போது யாரும் வாங்க மாட்டாங்க, இல்லாத போது கண்டிப்பாக கேட்பாங்க. ஃபுல்லாக இது ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி ஃபுல்லாக இது தோட்டமாக இருக்கும்போதே தான் உங்களுக்கு வீடியோ போடணுன்னு நினச்சேன். பட் வந்து டைம் இல்லாதனால நான் மிஸ் பண்ணிட்டேன். அங்கங்கே இருக்கிறத மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் பிஞ்செல்லாம் இருக்குது பாருங்கள். இது பொங்கல் கழிஞ்சு தாங்க வரும். சின்ன சின்ன காய். ஃபுல்லாக தோட்டம் காலி, அந்த பக்கம் கொஞ்சம் மட்டும்தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.